Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் sav sav kootu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்த புது வீடியோக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Kootu செய்யறதுக்காக அரை கப் பாசிப்பருப்பு, கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க sav savவை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் sav savவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துருக்கலாம். Sav sav காய் நல்லா எண்ணெயிலே வேகணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு எண்ணெயிலே நல்லா வெந்தால் போதும். எண்ணெயிலே வேகும்போது காய் நல்லா டேஸ்டாக இருக்கும். சிம்லேயே வச்சுட்டு செய்யுங்க. எண்ணெயிலே காய் கொஞ்சம் வெந்திருக்கு. நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், பருப்பு தண்ணியே போதும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம். காய் நல்லா சூப்பராகவே வெந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா காய் நல்லா வெந்துடுச்சு. சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா ரொம்ப குலைவாயிடும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி விழுத நம்ம கூட்டில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் காய் ரொம்ப வெந்து குலைவாயிடும். கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது அந்த காயும் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும்.
இப்போ லாஸ்ட்டாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபி தான். Sav sav kai பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Hari Ruba kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.